ஓகே தான், போயிட்டே இருங்க அப்படியே. இப்போ இந்த கொடுக்குற ஸ்பீடு கரெக்டாக இருக்குது, ரெண்டு செகண்ட் கியருக்கு.
ம்.
இப்போ இதே ஸ்பீடில் ஸ்பீடை குறைச்சா ஜெர்க் ஆகும். இதே ஸ்பீடு தான், ஸ்பீடை கூட்டினா சவுண்ட் வரும்.
ம். ம்.
ரெண்டுமே வராமல் இதே ஸ்பீடில் இந்த சைடை பாருங்கள். அப்படியே திருப்பும்போது உங்கள் ஸ்டேரிங் கண்ட்ரோலுக்காக வேண்டி நான் உங்களுக்கு அந்த ரவுண்ட் போர்டில் ஒரு நாலஞ்சு ரவுண்டு கொடுக்குறேன்.
ம்.
நீங்கள் முதல்ல நான் எப்படி பண்ணுறேன்னு சொல்லித்தரேன், சரிங்களா? வச்சு ரைட் கை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் அணைக்க அணைக்க அந்த வீல் ஃப்ரண்ட் இருக்குல்ல, அந்த கோட்டோட சேர்ந்து ஒயிட் லைனை பார்த்துட்டே இருங்க.
ம்.
பார்க்க பார்க்க நீங்கள் ரேஸ் லைட் லைட்டாக கொடுத்துட்டே இருங்க. அப்படி சரிச்சா போதும். இந்த கை இங்கே இருக்கட்டும், அந்த கை தான் அங்கே இருக்கணும். இந்த கை திரும்ப அந்த கை வச்சு இங்கே எடுக்கும்போது இந்த கை கீழே இருக்கணும், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் எடுங்க, லெஃப்ட்டில் லெஃப்ட்டில் கொஞ்சம் ரைட்டில். டூ வீலரில் போகிறீங்க வச்சுக்கோங்க, அப்படியே போகிறீங்கள, அந்த கை மேலே ஏறும்போது அந்த கை இறக்குங்க. அப்படியே கொடுத்து லைட்டாக ரேஸ் கொடுங்க. லெஃப்ட் ஹேண்டை மேலே ஏற்றுங்க. இங்கே திரும்புகிற இடம் இல்லை, ஆ ரைட் ஹேண்டு கை அப்படியே ஆ போதும், அவ்வளோதான் இருக்கணும், அவ்வளோதான். இந்த கையை மாற்றலாம் தேவையில்லை, கையை அப்படியே வச்சுக்கோங்க.
ஓகே. அப்புறம்.
அந்த ஃபோர்த்துலேயே பரவாயில்ல, ஓரளவுக்கு அந்த இடத்துல பண்ணிட்டீங்க, சரிங்களா?
ம்.
நான் மிஸ்டேக் பண்ணுவீங்கன்னு நினச்சேன், பண்ணால் கொஞ்சம் சவுண்டு கொடுக்கலாம் பார்த்தேன், முடியல. ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. ஸ்லோவாக கிளச்சை ரிமூவ் பண்ணுங்க. உங்கள் பேர் சுமையா தானே?
ம்.
ஸ்லோவாக ரிமூவ் பண்ணுங்கள். பிரேக்கை லூஸ் பண்ணதுக்கப்புறம் மெதுவாக போங்க. ஆக்சிலேட்டர் லைட்டாக போனால் போதும். காலை ஆக்சிலேட்டருக்கு விரலை அப்படியே மாற்றி வைங்க, லைட்டாக கொடுங்க. கொஞ்சம் லைட்டாக கிராஸ் பண்ணுங்க. ஆ கொஞ்சம் பண்ணணும், போதும். ஆ போதும் போதும். நேராக பார்த்துட்டே போங்க. கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி அப்படியே செகண்ட் கியரை பின்னாடி பார்த்துட்டு கிளச்சை பிடிச்சி போடுங்க. ஆ கிளச்சை நைஸாக வெளியிடுங்க. பின்னாடி பார்த்துக்கோங்க.
ம்.
ரொம்ப ஃபஸ்ட் லைன் போகாமல் கொஞ்சம் மிடில் லைன் மாறிக்கங்க. இந்த லைன் மாறிக்கங்க, அடுத்த லைன் ஆ மாறிக்கங்க.
சொல்லுங்க.
அப்படி மா பார்த்து பார்த்து மாறிக்கிட்டே இருங்க. டூ வீலரில் மாறுவீங்கல்ல, ஆ ரொம்ப மாற வேணாம், ஓரளவுக்கு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஆ இன்னும் கொஞ்சம் மாறுங்க அந்த பக்கம். ஓகே, இப்போ அந்த லைனை நம்ம பிடிச்சி போ போக போகிறோம், சரிங்களா?
ம்.
அந்த சுத்த போகிறோம். அதில் ரைட்டில் கொஞ்சம் ரைட்டில் ஓரமாக போயிட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் ஓரமாக போங்க ரைட்டில், இன்னும் கொஞ்சம் ஓரம். ஆ இது ஓகே தான், போயிட்டே இருங்க அப்படியே. இப்போ இந்த கொடுக்குற ஸ்பீடு கரெக்டாக இருக்குது, ரெண்டு செகண்ட் கியருக்கு.
ம்.
இப்போ இதே ஸ்பீடில் ஸ்பீடை குறைச்சா ஜெர்க் ஆகும். இதே ஸ்பீடு தான், ஸ்பீடை கூட்டினா சவுண்ட் வரும்.
ம். ம்.
ரெண்டுமே வராமல் இதே ஸ்பீடில் இந்த சைடை பாருங்கள். அப்படியே திருப்பும்போது என்ன பண்ணுங்கள், ஒரு கையை வச்சு ரைட் கையை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் அணைக்க அணைக்க அந்த வீல் ஃப்ரண்ட் இருக்குல்ல, அந்த கோட்டோட சேர்ந்து ஒயிட் லைனை பார்த்துட்டே இருங்க.
ம்.
பார்க்க பார்க்க நீங்கள் ரேஸ் லைட் லைட்டாக கொடுத்துட்டே இருங்க. கொடுக்க முடியாத இடத்துல கொடுக்க வேணாம், கொடுக்குற இடத்துல கொடுத்துங்க.
ஓகே.
இங்கே லைட்டாக கொடுக்காம திருப்புங்க. கையை அப்படியே அந்த பக்கம் அண அணைச்சி விடுங்க லைட்டாக. ஆ ரொம்ப உள்ளே விட வேணாம் அந்த கையை. இந்த கையை இங்கேயே வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே அந்த பக்கம் சரிச்சா போதும்.
ம்.
இந்த பக்கம் light left, ஆ left light, ஆ right லைட்டாக ரைட்டு, ஆ ஆ அப்படி சரிச்சா போதும். இந்த கை இங்கே இருக்கட்டும், அந்த கை தான் அங்கே இருக்கணும்.
ம்.
இந்த கை திரும்ப அந்த கை வச்சு இங்கே எடுக்கும்போது இந்த கை கீழே இறங்கணும், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் எடுங்க லெஃப்ட்டில் லெஃப்ட்டில், கொஞ்சம் ரைட்டில், நல்லா அந்த கோட்டை மைண்டன் பண்ணிட்டு போங்க. இப்போ டூ வீலரில் போகிறீங்க வச்சுக்கோங்க, அப்படியே போகிறீங்கல்ல, அந்த கை மேலே ஏறும்போது அந்த கை இறக்குங்க.
ம். ஓகே. ம்.
அப்படியே கொடுத்து லைட்டாக ரேஸ் கொடுங்க. லெஃப்ட் ஹேண்டை மேலே ஏற்றுங்க. இங்கே திரும்புகிற இடம் இல்லை, ஆ ரைட் ஹேண்டு கை அப்படியே ஆ போதும், அவ்வளோதான் இறக்கணும், அவ்வளோதான். இந்த கையை மாற்றலாம் தேவையில்லை, கையை அப்படியே வச்சுக்கோங்க.
ஓகே. அப்புறம்.
திரும்ப இறக்கும்போது அப்படியே கீழே வச்சுக்கோங்க கையை. ஆ திரும்ப லைட்டாக மேலே எடுத்துக்கோங்க, வரத்துக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஆ திரும்ப லைட்டாக அந்த பக்கம் லைட்டாக. ஆ போதும் போதும். திரும்ப எடுத்துக்கோங்க லைட்டாக, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஆ எங்கே தேவையோ அங்கே கொஞ்சம் தான் கொடுக்குறீங்க, கொஞ்சம் எடுக்கிறீங்க.
ம்.
நேராக போங்க, இப்போ நேராக போங்க. இப்போ லைட்டாக அந்த பக்கம் கையை ஆ கொஞ்சம் அவ்வளோதான் அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் சரிங்க. ஆ போதும் போதும், அதுக்கு மேலே சரிக்க வேணாம். இப்போ அந்த கையை மேலே ஏற்றுங்க லைட்டாக இந்த பக்கம். ஆ ஓகே. இப்போ பாருங்கள் நேரம் வந்துச்சு பாருங்கள்.
ம்.
திரும்ப அந்த பக்கம் சரிங்க அப்படியே. இப்போ நல்லா சரியுதா?
ம்.
கொஞ்சமாக சரிங்க, அவ்வளோதான். ஆ போதும். இன்னும் கொஞ்சம் சரிங்க. ஆ போதும். வருதா? அதுவாக வரும். வருதா? வந்ததுக்கப்புறம் அந்த கையை மேலே தூக்குங்க. அது வரைக்கும் தூக்க வேணாம், வர்ற வரைக்கும் தூக்க வேணாம். வந்து வந்ததுக்கப்புறம் தூக்குங்க. கொஞ்சம் லெஃப்டில். ஆ ஆ அப்படி போயிட்டே இருங்க. கொஞ்சம் ரைட்டு. ஆ அவ்வளோதான். ஸ்பீடு கூட்ட வேணாம், கூட்டினீங்கன்னா கொஞ்சம் எகிறோம்.
ம்.
கொஞ்சம் லெஃப்ட்டு. ஆ ஓகே. கொஞ்சம் ரைட்டு, கொஞ்சம் ரைட்டு, கொஞ்சம் போதும் போதும், அவ்வளோதான். பிடிச்சிங்க, அப்படியே பிடிச்சிங்க, அப்படியே பிடிச்சிங்க. அது வர்றதுக்கப்புறம் லெஃப்ட் எடுங்க லைட்டாக, லைட்டாக லெஃப்ட் எடுங்க. ஆ இப்போ இன்னும் இன்னும் கொஞ்சம் லைட்டாக மைல்டு மைல்டாக. ஆ ஆ ஓகேவா?
ம்.
அந்த ரோடை பார்த்துங்க. இப்போ லெஃப்ட்டு கொஞ்சம் லூஸ் பண்ணுங்க. ஆ ஓகே. கொஞ்சம் லெஃப்ட் லூஸ் பண்ணுங்க. ஆ ஓகே. இப்போ நேராக போய் போகிற மாதிரியே போங்க. டிராஃபிக் ஆயிடுச்சா?
ம்.
அப்போ கிளச்சை பிடிச்சி பிரேக்கில் லைட்டாக லெக் வைங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் கியர் மூவ் பண்ணுங்க. ஆ கிளச்சை மெதுவாக எடுங்க, அவசரப்பட வேணாம், மெதுவாக எடுங்க. இப்போ காலை மாற்றுங்க அந்த பக்கம் ஆக்சிலேட்டருக்கு. அவ்வளோதான். இப்போ ஃபர்ஸ்ட் கியரில் ஜர்க்காய் ஜர்க்காய் தான் போவோம். கொஞ்சம் ரேஸ் கொடுத்துட்டு செகண்டை மாற்றிக்கிறோம். கொஞ்சம் ரேஸ் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க, பத்தாவது ரேஸ். இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க. இம்ப்ரூவ் பண்ணுங்கள் லைட்டாக, லைட்டாக ரேஸ் இம்ப்ரூவ் பண்ணுங்கள். கையை கொஞ்சம் அந்த பக்கம் லைட்டாக மடக்குங்க. ஆ போதும் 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 போதும். ஆ இப்போ செகண்ட் போடுங்க. கிளச்சை பிடிச்சி ரேஸை விட்டுட்டு போடுங்க. அவ்வளோதான். நைஸாக வெளியெடுங்க. அப்படியே பிடிச்சிங்க கையை.
ம்.
இப்போ இந்த கையை இந்த பக்கம் லூஸ் பண்ணுங்கள் லெஃப்டில். ஆ ஆ ஆ போதும் போதும். இந்த பக்கம் லூஸ் பண்ணுங்கள் லைட்டாக. ஆ ஆ ஓகே. இப்போ அந்த பக்கம் தான் போக வேண்டியது.
ம்.
இன்னும் அந்த பக்கம் மடக்குங்க. இந்த கையை அங்கே கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை. இந்த கை மேலே புஷ் பண்ணி கொடுங்க அப்படியே. அந்த கையை இறக்குங்க லெஃப்டில். ஆ ஆ இந்த கையை இறக்கி கொடுங்க. ஆ இப்போ அந்த பக்கம் ஏற்றி கொடுங்க. ஆ ஆ அப்படியே பார்த்து பார்த்துட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
ஸ்பீடும் கரெக்டாக இருக்குது.
ம்.
இந்த கையை போய் உள்ளே போய் லாக் பண்ண தேவையில்லை. இந்த இந்த கை இங்கே வச்சு எடுத்து எடுத்து கொடுங்க. அப்படியே இந்த கை இங்கேயே இருக்கட்டும்.
ம்.
அந்த கையை வச்சு எடுத்து எடுத்து கொடுங்க. இந்த கையை வச்சு மேலே தூக்கி தூக்கி கொடுங்க.
ம்.
அவ்வளோதான். புரியுதா? ஆ, அதை பார்த்துட்டே பண்ணுங்க. எடுத்து எடுத்து கொடுங்க, திரும்ப தூக்கி தூக்கி கொடுங்க லெஃப்டில். ஆ ஆ ஆ அப்படிதான் அப்படிதான். ஓகேவா?
ம்.
திரும்ப லைட்டாக. ஆ, ரொம்ப இல்லை, நேராக போனதுக்கப்புறம் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ நேரம் லைன் நேரம் இருக்குது, மடங்கும் போது பண்ணிக்கலாம். அதை எடுத்து கொடுத்தீங்கன்னா இதை எடுத்து கொடுங்க திரும்ப. ஆ, கிணத்துல பக்கெட்டில் தண்ணி எடுக்கிற மாதிரி இதை எடுத்தீங்கன்னா அதை எடுப்பீங்க, அவ்வளோதான்.
ம்.
ஆ, இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம். ஆ, போதும் போதும். இப்போ இந்த பக்கம் எடுக்கிறீங்க லைட்டாக. ஆ, இப்போ அந்த பக்கம் எடுக்கிறீங்க, தெரியுதா?
ம்.
ஆ, அந்த பக்கம் எடுக்கிட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் எடுக்க. ஆ, போதும். எடுத்ததுக்கப்புறம் திரும்ப இந்த பக்கம் விடுங்க, வந்துடும். ஆ, திரும்ப அந்த பக்கம் எடுங்க. அதை பார்த்துட்டு பார்த்துட்டே பண்ணிக்கிட்டே இருங்க. திரும்ப இந்த பக்கம் லைட்டாக எடுங்க. ஆ, okay, very good. அப்படியே போயிட்டே இருங்க. இப்போ போகிற கரெக்டு. அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் தேவைப்பட்டால் அந்த பக்கம் எடுத்து கொடுங்க, இந்த பக்கம் தேவைப்பட்டால் இந்த பக்கம் விட்டு கொடுங்க.
ம்.
அவ்வளோதான். புரியுதா?
ம்.
அந்த பக்கம் லைட்டாக எடுத்து ரேஸ் கொடுங்க லைட்டாக. இந்த கையை லாக் பண்ணாங்க, எடுத்து கொடுங்க. அந்த அந்த கையை எடுத்து கொடுங்க. ஆ, திரும்ப அந்த கையை அங்கே எடுத்து கொடுக்கும்போது இந்த கையை எடுத்து எடுத்து மேலே கொடுங்க. இப்படி பிடிச்சி கொடு கொடு பிடிப்பீங்களா? இப்படி பிடிச்சி கொடுத்து அந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் அப்படி பிடிச்சி பிடிச்சி தூக்கி கொடுப்பீங்களா கிணத்துக்கு, இது தண்ணி வாடுறதுக்கு. ஆ, அந்த மாதிரி தான். ஆ, இப்போ அந்த பக்கம். ஆ ஆ கரெக்டு கரெக்டு. அப்படியே பண்ணுங்க. திரும்ப இந்த பக்கம் லைட்டாக. ஆ, வெரி குட். இந்த பக்கம் இந்த பக்கம் லெஃப்ட்டு. ஆ, லெஃப்ட்டு. இப்போ ரைட்டு ரைட்டு. தெரியுதா?
ம்.
ஆ, ரொம்ப ரைட் போயிட்டே இருக்காதுங்க. ஓரளவு வரும்போது நிப்பாட்டிக்கங்க அப்படியே. லெஃப்ட்டு. ஆ, போதும். இப்போ ரைட்டு கொஞ்சம் எடுக்கணும். நீங்கள் ரைட் எடுத்தாலே லெஃப்ட்டு வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ லெஃப்ட்டு வரப்போகுது லைட்டாக வந்துச்சா? இப்போ ரைட்டு வரப்போகுது, தெரியுதா உங்களுக்கு?
ம்.
ரைட்டு கொஞ்சம் அதிகமாக வரப்போகுது. வந்ததுக்கப்புறம் நிப்பாட்டிக்கங்க. திரும்ப லெஃப்ட்டை விடுங்க விடுங்க. ஆ, போதும் போதும் போதும். ஆ, ஓகே, அதே தான். இப்போ லெஃப்ட்டை விடுங்க. ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான். திரும்ப ரைட்டு, திரும்ப லெஃப்ட்டை கொஞ்சம் விட்டுட்டு நேராக போயிட்டே இருங்க. இப்போ ரைட்டை கொஞ்சம், ரொம்ப வேணாம், லைட்டாக. ஆ, ஒரு அரை இன்ச்சு, ஒரு ஒரு இன்ச்சு.
ம்.
திரும்ப ரைட்டு அதே மாதிரி. திரும்ப ரைட்டு கொஞ்சம் கொஞ்சம். ஆ, போதும். கரெக்டாக இருக்கா? இப்போ ரைட் நல்லாவே இருக்குது, அப்படி தானே?
ம்.
அப்போ ரைட்டை கொஞ்சம் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, அவ்வளோதான். அதிகப்படுத்தி நிப்பாட்டிக்கங்க. அது வரட்டும், வண்டி வருது. இப்போ வண்டி வரும்போது ஒட்டி வந்துச்சுன்னா லெஃப்டில் எடுங்க. அதை அது வரைக்கும் எடுக்காதாங்க.
ம்.
அது வரைக்கும் அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருங்க.
ஓகே.
இன்னும் வரல. Left right. ஆ, இப்போ லெஃப்ட் எடுங்க, லெஃப்ட் எடுங்க, லெஃப்ட் எடுங்க, லெஃப்ட் எடுங்க, லெஃப்ட். ஆ ஆ இப்போ ரைட் எடுக்க போகிறீங்க, அவ்வளோதான்.
ம்.
லெஃப்ட் அதிகமாக எடுத்துட்டீங்கன்னா ரைட் எடுக்க போகிறேன்னு அர்த்தம். லெஃப்ட் எடுங்க கொஞ்சம் லைட்டாக, அவ்வளோதான். அப்படியே போங்க, ரேஸ் லைட்டாக கொடுத்துட்டே போங்க.
ம்.
இப்போ ரைட்டு கவனம் கவனிச்சுட்டே இருங்க, அதை கவனிச்சுட்டே இருங்க. ஆ இப்போ ரைட் அதிகமாக கொடுக்குறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை இன்ச் அரை இன்ச் இறக்கிட்டு இறக்கிட்டு கடைசியாக லெஃப்ட்டில் அதை தூக்கி விடணும்.
ம்.
மெதுவாக வண்டி வரும் வரும்போது ஒட்டி வரும்போது தூக்கி விடணும்.
ம்.
ஒட்டி வருதா? இப்போ லைட்டாக தூக்கி விடுங்க இந்த பக்கம் லெஃப்ட்டில்.
ம்.
ஆ ஓகே. இப்போ ரைட்டில் அவ்வளோதான். இப்போ லெஃப்ட்டில் லைட்டாக ஆ அவ்வளோதான். இப்போ நேராக போயிட்டே இருங்க. இப்போ வளையில்லை, தெரியுதா?
ம்.
நேராக தான் போகுது. அப்படியே நேராக ரைட்டில் அப்படி போயிட்டே இருங்க. கொஞ்சம் லெஃப்ட் எடுத்துகிட்டு போங்க. அந்த ஒயிட் லைன் அதில் பார்த்துக்கோங்க, பிளாக் லைனில் அப்படி போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
ம்.
கொஞ்சம் ஸ்பீடாக போகிறீங்களா?
ஆ.
ஆ கொஞ்சம் போனால் உங்களுக்கு தெரியும் ஸ்பீடில் எப்படி திரும்புது வண்டி.
ம்.
ஆ பாருங்கள், கவனமாக பண்ணுங்கள். ரொம்ப ஒட்டி போனீங்கன்னா விடுங்க. ஆ ஒட்டுற வரைக்கும் வச்சுக்கோங்க. ஒட்டி போச்சுன்னா விடுங்க. ஆ ஒட்டுற வரைக்கும் வச்சுக்கோங்க. ஒட்டி போச்சுன்னா கொஞ்சம் விடுங்க. ஆ புரியுதா?
ம்.
கொஞ்சம் விடுங்க லெஃப்ட்டு. ஆ கொஞ்சம் ஒட்டுங்க அந்த பக்கம். ஆ ரொம்ப பண்ணாங்க, லைட்டாக பண்ண போதும், கொஞ்சம் கொஞ்சம். ஆ இப்போ அந்த பக்கம் லைட்டாக, அந்த பக்கம். ஆ அந்த பக்கம் போனீங்கன்னா லெஃப்ட் வரப்போன்னு அர்த்தம், வர போறீங்கன்னு அர்த்தம், தெரியுதா?
ம்.
இப்போ திரும்ப ரைட்டு போக போறேன்னு அர்த்தம்.
ம்.
வளையுதுல்ல? ஆ கரெக்டாக போகிறீங்க, கரெக்டாக அப்படியே தான். இப்போ லெஃப்ட்டு கொஞ்சம் வர போகிறீங்க. ஆ வெரி குட், போயிட்டே இருங்க. ரைட்டு. இப்போ நீங்களே பண்ணுங்கள், என்ன மிஸ்டேக் இருந்து பார்ப்போம்.
ம்.
கரெக்டாக பாருங்கள். நான் உங்களுக்கு அந்த கோட்டை கொடுத்துட்டேன். அந்த கோடை எப்படி பார்க்கணுங்கிறத நான் அந்த லைனில் கொடுத்துட்டேன். ஃப்ரண்ட்டில் இந்த ரப்பரை விட்டுருக்கேன் பாருங்கள்.
ம்.
அதை பார்த்து பார்த்து நீங்கள் இந்த கோட்டை கரெக்டாக கரெக்டாக எடுத்துக்கலாம். அது இடையில பின்பக்கம் பார்த்துக்கோங்க, யாரும் வராங்களா இல்லையா. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சைடு யாரையும் விட்டுறாதுங்க.
ம்.
நம்மளே போகிற மாதிரி போங்க. நம்ம இடத்த நம்ம ஆக்கிரமிச்சா எப்படி ஆக்கிரமிப்போம்?
ம்.
நம்ம லேண்டில் இன்னொருத்தனை உட்கார வைக்கக்கூடாதுன்னா அதே மாதிரி தான் ஆயிரும்.
ம்.
புரியுதுங்களா? நமக்கு ரைட்டை யாரையும் விடக்கூடாது. நம்ம இடம் மாதிரி, சொந்த இடத்துக்கு பட்டா போட்ட மாதிரி கணக்கு. லெஃப்டில் யார் வேணால் விட்டுக்கலாம். நீங்கள் இடையில இடையில லெஃப்ட்டையும் பாருங்கள், இப்படி எட்டி பாருங்கள்.
ம்.
ஆ பயம் குறையும் லெஃப்ட் பார்க்கும்போது. ஆ இப்போ ரைட்டு, ரைட்டில் மட்டும் யாரையும் விட்டுறாங்க. இப்போ கிளச்சை பிடிச்சி ஸ்லோ பண்ணிவிடுங்க. அப்படியே ரெட் லைட் இருக்குல்ல, ஆ ஆ இப்போ மூவ் பண்ணுங்க.
ம்.
அந்த ஃப்ரண்ட் வியூ அந்த டிராஃபிக் இருக்குன்னா இங்கே இந்த இடத்த பார்த்துடணும் முதல்ல.
ம்.
டிராஃபிக் இல்லாத வரைக்கும் நம்ம இந்த பக்கம் போகிறோம். லெஃப்ட்டு. ஆ இப்போ ரைட் வர போகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்க, ரொம்ப போனீங்கன்னா ரொம்ப எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
கொஞ்சம்னா கொஞ்சம் எடுத்துகிட்டு கொஞ்சம் விட்டுடலாம். போயிட்டே இருங்க. பாருங்க, கவனம் நல்லா தேவை உங்களுக்கு இந்த இடத்துல.
ம்.
இங்கே ஒரு வாட்டி எட்டி பாருங்கள். ஆ, அவ்வளோதான், போதும். திரும்ப எட்டி பாருங்கள். ஆ, இந்த எட்டி பார்க்குறது யாராவது உள்ளே வராங்களான்னு பார்க்குறது.
ம்.
உள்ளே வராமத்தில் விட்டுறாதுங்க, அவனை விட்டுறாங்க.
ம்.
ஆ, பிரேக்கை கொஞ்சம் வச்சுக்கோங்க தேவைப்பட்டா. யாரையும் விடாமல் நீங்கள் அந்த கோட்டையை மெயின்டைன் பண்ணுங்க. கோட்டையை மெயின்டைன் பண்ணுங்க. இப்போ நேராக போயிடுங்க.
ம்.
இந்த பக்கம் பார்த்துக்கோங்க. இதே கோட்டில் போங்க. இதே கோடு நேராக போயிட்டு இருக்காங்க.
ஆ.
ஆ, அதை பார்த்துட்டே போங்க.
நேரா போங்க.
ஆ, நேராக போயிடுங்க. இப்போ இண்டிகேட்டர் லெஃப்டில் போட்டு இந்த கோடு மாறிக்கோங்க.
ம்.
குயிக்காக மாறுங்க. சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க. ஒரு லாரி வருது. ஆ, மாறிட்டலாம்.
ம்.
ஓகே, இந்த கோட்டையை நீங்கள் கனெக்ட் பண்ணிங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணி. இப்போ நம்ம ரெண்டில் போகிறோம்.
ம்.
ஸ்பீடு கூடும்போது நம்ம கியரை சேஞ்ச் பண்ணணும். கொஞ்சம் லெஃப்டில் அட்ஜஸ்ட் பண்ணி, கொஞ்சம் ரைட்டில். ஆ, இப்போ மூணாவது கியர். ரேஸை நிறுத்திட்டு ஸ்டீரிங்கும் மூணாவது கியர். ஸ்டீரிங் கரெக்டாக இருக்கா பார்த்து. ம், போயிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு. போயிட்டே இருங்க ஃபாஸ்ட்டாக. நல்லா ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க, நல்லா ஓட்டுங்க வேகமாக. இப்போ தான் அடித்து பரட்ட போகிறோம். ஆ, இப்போ கொஞ்சம் பிரேக் கொடுங்க. ஹார்ன் கொடுங்க எனக்கு. ஆ, போதும். ஓகேங்க, அப்படியே போங்க. அப்படியே நேராக போங்க. நேராக போயிடுங்க. ரெண்டு தெரியுது என்ன?
ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, கண்ட்ரோலுக்கு பிரேக்கில் நைஸாக வைங்க. ஸ்டீரிங் மட்டும் ஒரு கையில் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி பிரேக் கரெக்டாக போட்டு செகண்ட் கியர் ரிமூவ் பண்ணுங்க.
ம்.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. நேராக போனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
ம்.
பிரேக் அதிகமாக போட்டிங்கன்னா அப்படியே ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுங்க. கொஞ்சம் மெதுவாக மெதுவாக எடுங்க காலை. கொஞ்சம் கிளச்சை பிடிச்சிட்டே போங்க. அப்படியே போங்க, அப்படியே போங்க. ஆ, இப்போ ரேஸ் கொடுங்க. கொஞ்சம் ரேஸ் கொடுங்க. ஆ, போங்க. இப்போ செகண்ட் கோட்டை அட்ஜஸ்ட் பண்ணுங்க. லெஃப்ட் லைனில் வந்துருங்க. இங்கே பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இண்டிகேட்டர் போட்டு பின்னாடி பாருங்க. இந்த கோடு. ஆ, அப்படியே அந்த சைக்கிள் கிட்ட போங்க. அப்படியே போயிட்டே இருங்க. அப்படியே போயிட்டே இருங்க. இங்கே ஸ்டாப் பண்ணுங்க பஸ் ஸ்டாண்டு கிட்ட.
ம்.
ம், மெதுவாக ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்டீரிங்கை முதல்ல முதல்ல ஸ்டீரிங் ஸ்டீரிங் கரெக்டாக இருக்கணும். கியர் பிரச்சனை இல்லை.
ம்.
ஸ்டீரிங்கை கரெக்டாக கொண்டு போய் ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கியரை நீங்கள் நியூட்ரல் பண்ணிக்கலாம். சரிங்களா?
முதல்ல கொஞ்சம் உங்களுக்கு எத்தனை கிளாஸ் இன்னைக்கு? ஃபோர்த்து. ஆனால் ஃபோர்த்துலேயே பரவாயில்ல, ஓரளவுக்கு அந்த இடத்துல பண்ணிட்டீங்க. சரிங்களா? நான் மிஸ்டேக் பண்ணுவீங்கன்னு நினச்சேன், பண்ணால் கொஞ்சம் சவுண்ட் கொடுக்கலாம் பார்த்தேன், முடியல. சரிங்களா? நீ வாம்மா.